MGR Plus நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Sridhar, முன்னாள் எம்எல்ஏ, அரசியல் விமர்சகர், நிறுவன தலைவர், திராவிட முற்போக்கு மக்கள் கட்சி. அரசியல் பரபரப்பு, அதிலும் குறிப்பாக முதலமைச்சர் வர்சஸ் எதிர்க்கட்சி தலைவர். தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அவருடைய தொகுதியில் குளத்தூரில் அரசு விழா நடக்கிற போது பத்திரிகையாளர் கேள்விகளுக்கு நான் எதிர்க்கட்சி தலைவர் இபி பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி அவருக்கெல்லாம் பதில் சொல்ல விரும்பவில்லை. அவருக்கு அவர் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லி என்னுடைய தரத்தை நான் குறைச்சிக்க விரும்பவில்லை அப்படின்னு அவர் சொல்ல, எதிர்க்கட்சி தலைவர் ஏன் டாஸ்மார்க் பிரச்சனையில் மௌனம் கேட்குறீங்க, எங்கே அந்த தம்பி, அவர் உங்களுக்கு தான் பயம் இல்லைன்னா எதுக்கு அவர் போகிறாரு? அது மட்டும் இல்லாமல் மக்களுடைய பிரச்சனைகள், ஒரு திமுக காரங்கிட்டே AK-47உடைய அனுமதி இல்லாமல் ஒரு துப்பாக்கி வச்சுருக்காரு, இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆளுங்கட்சியை கண்டித்து ஒரு அறிக்கை விடுறாரு. இப்படி அறிக்கையும் எதிர் அறிக்கையும் அலிகேஷனும் கவுண்டர் அலிகேஷனுமாக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. தமிழகத்தினுடைய முதலமைச்சர் சொன்னது சரியா அல்லது எதிர்கட்சி அவர்கள் சொன்னது சரியா அப்படிங்கிறத விட்டுட்டு ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். நமக்கு எல்லாம் முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கப்பட்ட, வாக்களித்து வெற்றி பெறச் செய்து ஆட்சி கட்டிலில் அமர வைத்த ஆட்சியாளர், அதற்கு தலைமை வகிப்பவர் நம்முடைய முதலமைச்சர். நம்முடைய முதலமைச்சர் தான் திரு ஸ்டாலின் அவர்கள் தான் நமக்கு முதலமைச்சர். கடந்த ஒரு வாரம் 10 நாளாக டாஸ்மார்க்கில் இவ்வளவு ஊழல் நடந்திருக்கு, யார் அந்த தம்பி, எங்கே அந்த தம்பி, எங்கே சென்றார் அந்த தம்பி, எப்போது திரும்பி வருவார் அந்த தம்பி, இப்படிலாம் ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் பரபரப்பாக செய்திகள் வந்துட்டு இருக்கு, புகார்கள் வந்துட்டு இருக்கு, அரசியல் விமர்சனங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன, வாத பிரதிவாதங்கள் நடந்து கொண்டிருக்கு. இப்படிப்பட்ட அரசியல் சூழ்நிலை, அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க, ஆளுங்கட்சியுடைய தலைவர் தமிழகத்துடைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் மக்களுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னு என்னுடைய எதிர்பார்ப்பு ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நான் நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு விஷயத்தை நான் இந்த இடத்துல கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். நான் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும்போதும் அரசியல் இருந்திருக்கிறேன். கலைஞர் 1989 முதலமைச்சராக இருக்கும்போதும் நான் அரசியல் இருந்திருக்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக ஜெயலலிதா அம்மா அவங்க முதலமைச்சராக இருக்கும்போது அவங்களுடைய அமைச்சரவையில் நானும் எம்எல்ஏவாக பணியாற்றியிருக்கிறேன். அதுக்கடுத்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போதும் நான் அரசியலில் பணியாற்றி, இப்போது திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போதும் நான் அரசியலில் ஈடுபாடு கொண்டிருக்கேன். இந்த 5 முதலமைச்சர்களையும் அவங்க செய்த அரசியல், அவங்க செய்த அரசியல் முன்னெடுப்புகள், அவர்கள் கண்ட அரசியல் தீர்வுகள், அவர்கள் செய்த மக்கள் பணிகள், அவர்கள் செய்த பொதுமக்களுக்கான திட்டங்கள், இதெல்லாம் நான் பார்த்துருக்குறேன், அதை கவனிச்சிருக்கிறேன், அதை வந்து பக்கத்துலேருந்து பார்த்துருக்குறேன். எம்ஜிஆர்லாம் வந்து இன்னைக்கு அசம்பிளி நடக்கணும் வைங்க, எதிர்கட்சி தலைவர் வரணும்னா அவ்வளவு மரியாதை கொடுப்பார். எதிர்கட்சி தலைவர் தான் அவருடைய ரோல் ரெஸ்பான்சிபிள்னா, நான் அந்த ஆட்சி நம்ம செய்கிறோம், மக்கள் நம்மளை தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆனால் அந்த மக்கள் தேர்ந்தெடுத்த அந்த ஆட்சியை அது சீராக செயல்படுகிறத கண்காணிக்கிறவர் தான் அந்த மிகப்பெரிய பொறுப்பு தான் எதிர்கட்சி தலைவர். அப்போ எதிர்கட்சி தலைவர் ஏதாவது ஒரு பிரச்சனை சொன்னார்னா அத்தனை அதிகாரியும் கூப்பிட்டு அது என்னன்னு பாருங்க, எதிர்கட்சி இப்படி ஒரு பிரச்சனையை சொல்றாரு, ஒரு மணி நேரத்தில் இந்த ரிப்போர்ட் வரும். அப்படி வந்து எம்ஜிஆர் கொடுப்பார். அவ்வளவு மரியாதையும் அவ்வளவு வந்து முக்கியத்துவமும் கொடுக்குறத நான் பார்த்துருக்கேன் எதிர்கட்சி தலைவர். ஜெயலலிதா அம்மாவும் அப்படித்தான். நான் எம்எல்ஏ இருக்கும்போதெல்லாம் என்கிட்ட சொல்லுவாங்க, கொறடான்னு சொல்லுவாங்க, இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் பேசுகிறாரு, அவர் பேசும்போது யாரும் குறுக்கிடக்கூடாது, கவனமாக அவர் பேசுறதை கேட்கணும், அவர் என்ன சொல்கிறாருன்னு கவனமாக கேளுங்க, பதில் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அதிகாரிகளையும் கூப்பிட்டு எதிர்கட்சி தலைவர் என்ன நாளைக்கு அசம்பிளியில் பேசும்போது என்ன அதுக்குள்ள எல்லா டீட்டெயில்ஸும் தரவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா மந்திரிக்கும் சொல்லுவார், எல்லா செக்ரட்டரிக்கும் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் எல்லா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சி தலைவர் இருக்கும் ஆள் ஒரு முதலமைச்சராக இருக்கும்போது எப்போ எதிர்கட்சி தலைவராக இருந்தது வந்து இப்போ இருக்கிற திரு ஸ்டாலின் அவர்கள் தான் எதிர்கட்சி தலைவராக இருந்து பல போராட்டங்கள் நடத்தினார். அந்த போராட்டங்கள்லாம் மக்கள் வரவேற்றார்கள். நானும் கூட அதிமுக இருந்தாலும் அந்த போராட்டங்களை வரவேற்றேன். ஒரு எதிர்கட்சியாக நல்லா செய்கிறாரு, அதுக்கு உண்டான மதிப்பும் மரியாதையும் கவனமும் அதுக்கு கொடுக்கப்பட்டது.
அரசியலில் நையாண்டி பேசலாம், பொலிட்டிக்கல் சட்டையர் பேசலாம். ஆனால் இப்போ தான் இந்த ஆட்சியில் என்ன எதிர்கட்சியை பேசினாலும் அந்த எதிர்கட்சியை அவருக்கெல்லாம் பதில் சொல்லி நான் என்னுடைய தரத்தை குறைச்சிக்கிறது இல்லை அப்படின்னு பேசும்போது ஒரு எதிர்கட்சி தலைவர் யார், எடப்பாடி பழனிசாமின்னு வச்சுக்கோங்க. அவர் எடப்பாடி பழனிசாமி என்ன ஒரு எதிர்கட்சி தலைவர் இருந்தாலும் எதிர்கட்சி தலைவருங்கிற அந்த பதவிக்கு முதலமைச்சருக்கு அடுத்த பொறுப்புல எதிர்கட்சி தலைவர் தான். ஒரு தமிழ்நாட்டின் நலனில் முதல் அக்கறை முதலமைச்சருக்கு, அடுத்த அக்கறை எதிர்கட்சி தலைவர், அப்படித்தான். அப்படி இருக்கும்போது ஒரு எதிர்கட்சி தலைவர் வந்து சொன்னார்னா அப்படியா, ஒரு நையாண்டியா சொல்லலாம், ஒரு சிலேடையா சொல்லலாம், ஒரு நகைச்சுவையா சொல்லலாம், ஒரு நக்கலா கூட சொல்லலாம், தப்பு இல்லை. பொலிட்டிக்கல் சட்டைங்கிறவர் நையாண்டியில் அந்த மாதிரி போயிடும். ஆனால் அவருக்கு பதில் சொல்றதெல்லாம் என்னுடைய தரத்தை நான் குறைச்சிக்கல விரும்புன்னு சொல்லும்போது எதிர்கட்சி தலைவர் வந்து அவ்வளவு கடுமையான விமர்சனம் பண்றதை இப்போத்தான் நான் இந்த அரசியல், இப்படிப்பட்ட அரசியலை இப்போத்தான் நான் பார்க்குறேன். என்னுடைய அனுபவத்தில் 40 வருஷ அரசியல் அனுபவத்தில் இப்போத்தான் நான் அந்த மாதிரி பார்க்குறேன். இது ஏன்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த பக்கம் முதலமைச்சர் சொன்னதுக்கு பதிலுக்கு இந்த பக்கம் எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அண்ணா அவர்களுடைய பதிலை பார்த்தா அவரு அதை வந்து பெருசாக எடுக்காம அதை மனசுக்குள்ள வைக்காம சிரிச்சுக்கிட்டே தான் பதில் சொல்றாரு. அது உண்மையிலேயே வரவேற்க உண்மையிலே பரவாயில்ல, ஒரு காட்டமாக பதில் சொல்லாம சிரிச்சுக்கிட்டே தான் பதில் சொல்றாரு. 4 கார் இறங்கி போனேன் நான், மாறி மாறி போனேன் அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு. அதுக்கு எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு, சார் நான் 4 கார் ஏறி இறங்கி போறேன், என்னுடைய சொந்த சௌகரியத்துக்காக இறங்கி போறேன் சார். ஒரு கார் ஒரு ஃப்ரெண்டில் காரில் போகிறேன், இன்னொரு இடத்துக்கு போய் இருந்து தங்கிட்டு அடுத்த ஒரு ஃப்ரெண்டு கூட அந்த காரில் போகிறேன், இன்னொரு இடத்துக்கு போகிறேன், அங்கே முடிஞ்சோடனே அங்கே வேறு வண்டி இருக்குது, அந்த வண்டியில் போகிறேன், அதுக்கடுத்து என்னுடைய இந்த வண்டியில் போகணும்னு சொன்னால் அந்த வண்டியில் நான் அவரை வந்து உள்துறை அமைச்சர் பார்க்க போகிறேன் அப்படின்னு ஒரு அவர் வந்து சாதாரணமாக ரொம்ப சாதாரணமாக சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்கிறார். அப்படித்தான் பதில் சொல்லணும். ஆனால் இவர் இப்படி பதில் சொல்கிறாரு, நம்ம முதலமைச்சர் அப்படி பதில் சொல்கிறாரு. ஸோ இதில் என்ன பண்ணா, அரசியலை வந்து எதிர்கட்சிகளும் ஆளுங்கட்சிகளும் ஒன்றோடு ஒன்று கருத்து முரண்பாடுகளை சொல்லலாம், திட்டங்களை சொல்லலாம், விருப்பு வெறுப்புகளை சொல்லலாம். ஆனால் அது ஒருவரத்தையும் தங்களுடைய பதவிக்கும் பொறுப்புக்கும் சிறுமைப்படுத்திக் கொண்ட எந்த ஒரு சொற்சொடலும் இருக்கக்கூடாது. அது ஒரு நல்ல அரசியல் என்பதுதான் என்னுடைய பார்வை. ஏன்னா எதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, 75 1947 75 வருஷம் ஆகும் நம்ம சுதந்திரம் வந்து. இந்த ஜனநாயக நாட்டில் வந்து மக்களாட்சி தத்துவத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எதிர்க்கட்சி தலைவர்களும் எதிர்க்கட்சியும் ஒரு நாட்டினுடைய நலனையோ ஒரு மாநிலத்துடைய நலனையோ அக்கறை கொண்டு அரசியல் பயணம் செய்கின்ற பொழுது அது வந்து கசப்பான ஒரு உறவை உண்டாக்குவதோ, ஒரு கசப்பான ஒரு கரையை அரசியலிலோ அல்லது அரசியலுடைய வழிப்பழிகளை பதிய விடுவதோ ஒரு நல்ல ஒரு ஜனநாயக முறையாக இருக்காது, ஒரு அறிவார்ந்த அரசியலாக இருக்காது என்பதுதான் இன்னும் எல்லோருடைய பார்வை. அப்படித்தான் நானும் பார்க்கிறேன். ஏன்னா பொருளாதாரம் வளர வளர, அறிவியலும் வளர வளர நாமும் நம்முடைய அரசியலும் மேலோங்கி வளர வேண்டும். மேன்மைதங்கிய ஒரு அரசியலாக, ஒரு மக்கள் பயன்பாட்டுக்கான ஒரு அரசியலாக, அப்ளைடு பாலிடிக்ஸாக, ஒரு வளர்ச்சியை நோக்கி ஒரு பாசிட்டிவ் பாலிடிக்ஸாக, ஒரு இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸாக, ஒரு பார்ட்டிசிபேட்டரி பாலிடிக்ஸாக இருக்க வேண்டுமே தவிர பர்சனல் அட்டாக் செய்யலாம். அரசியலில் வந்து பர்சனல் அட்டாக் பண்ணலாம், நையாண்டி பண்ணலாம். ஆனால் அது ரசிக்கும்படியாக இருக்கணுமே தவிர அது வந்து முகம் சுளிக்க அளவிற்கு இருக்கக்கூடாது என்பதுதான் ஒரு அறிவார்ந்த அரசியலாக, ஒரு அறிவுபூர்வமான அரசியலாக, ஒரு ஆளுமை மிக்க அரசியலாக, ஒரு பண்பட்ட அரசியலாக, ஒரு பட்டறிவு கொண்ட ஒரு அரசியலாக இருக்க முடியும் என்பதுதான் என்னுடைய பார்வை. எனவே வருங்காலங்களில் 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க அரசியல் ஜுரம் ரொம்ப சூடாக அடிக்கும். அதில் ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும், எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும், கூட்டணி கட்சிகளும் மற்ற கட்சிகளும் ஒவ்வொன்றோடு தன்னுடைய கருத்துக்களை, தன்னுடைய திட்டங்களை, தன்னுடைய செயலாக்கங்களை தங்களுடைய பாணியில் மக்களுக்கு எவ்வாறு சொல்ல வேண்டுமோ சொல்லலாம், சொல்லணும். பரபரப்பாக இருக்கும். இந்த மாதிரி பரபரப்பு இன்னும் ஒரு 8 மாதத்தில் மீண்டும் மீண்டும் அது வீரியம் எடுக்கும், வேகம் எடுக்கும். இந்த அரசியலுக்கெல்லாம் எஜமானர்கள் வாக்காளர்களா பாருங்கள். நடக்கின்ற அரசியல் ஒவ்வொன்றும் மக்கள் உன்னிப்பாக கவனிக்கிறார்கள் என்பது எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த மாதிரி வரும்போது ஒரு நல்ல அரசியலை, ஒரு பைத்தியார்த்தனமான ஒரு அரசியல் இல்லாமல் ஒரு நல்ல பரவாயில்ல நல்ல ஒரு அரசியல், ஒரு குண்டுச்சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டாமல், குண்டுச்சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டாமல் ஒரு நல்ல அரசியலை, ஒரு குட்டையே குழப்பாமல், ஒரு தெளிந்த நீரோடையாக ஒரு அரசியல் இருக்கணும். ஒரு பாசிட்டிவான அரசியலை நம்ம வந்து உண்டாக்கணும் அப்படிங்கிறதுக்கு எல்லாரும் எல்லா அரசியல் கட்சிகளும் அதை முயலணும். அதிலும் குறிப்பாக நாட்டு மக்கள், மாநிலத்தில் உள்ள மக்கள், அதிலும் குறிப்பாக விளிம்பு நிலை மக்கள், அதிலும் குறிப்பாக சோசியோ எக்கனாமிக் இது இந்த பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்கள் எல்லாம் தூக்கி விட்டு, கைதூக்கி விட்டு வளர்ச்சி பாதைக்கு அவங்களை அழைத்துச் செல்வதற்கான ஒரு திட்டங்களையும் செயல்களையும் அதற்கான செயல் வடிவங்களையும் வகுக்க வேண்டும். அப்படிப்பட்ட காரியங்களில் அரசியல் கட்சிகள் தங்களை இணைத்து கொண்டு அர்ப்பணித்து கொண்டு செய்ய வேண்டுமே தவிர அப்பப்போது வருகின்ற அரசியல் நையாண்டிகளை நக்கலாகவும் நகைச்சுவையாகவும் அறிவுபூர்வமாகவும் அதை சமாளிக்க வேண்டுமே தவிர, பதில் சொல்ல வேண்டுமே தவிர, ஒருத்தர் ஒருத்தர் மனம் புண்படும்படியும் அல்லது பொதுமக்கள் மனம் சுளிக்கின்ற அளவில் ஒரு அரசியல் போய்விடக்கூடாது என்பதுதான் ஒரு பொதுநலனோடு நம்முடைய கவலையை சொல்கிறோம். பார்ப்போம், இந்த 2026 தேர்தல் மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இதுவரை இந்த அரசியல் நிகழ்வுகளை கேட்டமைக்காக MGR Plus நேயர்களுக்கு பாராட்டுக்கள். பொறுமையோடு காத்திருந்து அரசியல்களை பார்த்ததற்காக நன்றி, வணக்கம்.